Hi friends, welcome to our channel. இன்றைக்கி வந்து அன்றைக்கி ஃப்ரைடே எடுத்த vlog தான் போடுறேன். அன்றைக்கி வெளியே போகிறோன்னு சொல்லியிருந்தேன்ல, அது வந்து கோயிலுக்கு, முருகர் கோயில் தான் போயிட்டுருந்தோம், சிறுவாபுரி கோயிலுக்கு. இங்கேருந்து நாங்கள் ட்ரெயினில் போயிட்டோம், நானும் அம்மாவும் சிஸ்டரும். அங்கேருந்து தம்பி ஆட்டோ எடுத்துகிட்டு வந்தாங்க. தம்பியும் தம்பி ஒய்ஃபும் வந்திருந்தாங்க. அவங்க கூடவே மொத்தமாக எல்லாம் போயிட்டோம். ஒன்றா இருந்து போயிட்டு அங்கே இறங்கிட்டோம். இறங்கிட்டு அங்கே எல்லோரும் பூ வாங்குறவங்க வாங்கினாங்க, மாலை வாங்குறவங்க வாங்கினாங்க. எல்லாம் வாங்கிட்டு சாமியை பார்க்க போயிட்டோம். காலியாக தான் இருந்தாங்க, சாமி ஈஸியாக பார்க்குற மாதிரி தான் இருந்தாங்க. எங்கள் அம்மா போகும்போதுமே பசி எடுக்குதுன்னு சொல்லிகிட்டே இருந்தாங்க. சரி வரும்போது சாப்பிட்லாமான்னு சொல்லி கூட்டிகிட்டு போயிட்டே இருந்தோம் நாங்கள். எங்கள் அம்மாவுக்கு எப்போவுமே பசியே எடுக்காது, அன்றைக்கி அவ்வளோ பசியாக இருந்தது. முருகர் அதுக்கு வழி விட்டுருக்காருன்னு தான் சொல்லணும். நான் வந்த பிறகு சொல்கிறேன் பாருங்கள். நாங்கள் சாமியை போய் ஈஸியாக போய் பார்த்துட்டு வந்துட்டோம். அரோகரா கோஷம் கேட்குதா உங்களுக்கு? நல்லா கண்குளிர பார்த்துட்டு வந்துட்டோம். வெளியே வரும்போது தான் ஒரு சர்ப்ரைஸ் எங்களுக்கு.
டிஃபன் கடையே இல்லை, ஆனாலும் பசியை தீர்த்து வச்சுட்டாரு அவரு.